கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். இந்த பழமொழிக்கு ஒரு அழகான கதை இருக்கு. ஒரு ஊர்ல ரெண்டு சிற்பிகள் இருந்தாங்க. ஒருத்தர் பேர் கந்தன், இன்னொருத்தர் பேரு வேலன். கந்தன் ரொம்ப திறமையான சிற்பி, ஆனா கொஞ்சம் திமிர் பிடித்தவர். வேலன் சாதாரண சிற்பி, ஆனா ரொம்ப பொறுமையானவர். ஒரு நாள் ஊர் ராஜா பெரிய கல்லை கொண்டு வந்து இந்த கல்லுல ஒரு அழகான சிலை செதுக்கணும்னு சொன்னாரு. கந்தன் உடனே கல்லை எடுத்துக்க ஆரம்பிச்சாரு. அவர் வேகமா செதுக்குனாரு. ஆனா சிலை சரியா வரல, கல் உடைஞ்சு போச்சு. வேலன் பொறுமையா கல்லை எடுத்து பார்த்தாரு. அவர் கல்லோட தன்மை புரிஞ்சுக்கிட்டாரு. அப்புறம் மெதுவா நிதானமா செதுக்க ஆரம்பிச்சாரு. ரொம்ப நாள் ஆச்சு. ஆனா அவரு அழகான சிலை செதுக்கி முடிச்சாரு. ராஜா வேலனோட திறமையை பாராட்டி அவருக்கு நிறைய பரிசு கொடுத்தாரு. கந்தன் தன்னோட தப்பை புரிஞ்சுக்கிட்டாரு. பொறுமையா இருந்தா எந்த காரியத்தையும் சாதிக்கலாம்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. இந்த கதை சொல்லும் கருத்து, கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். இதுதான் அர்த்தம். முயற்சி செஞ்சா, பொறுமையா இருந்தா முடியாததையும் முடிக்கலாம். திறமை மட்டும் முக்கியம் இல்லை, பொறுமையும் விடாமுயற்சியும் இருந்தா வெற்றி கிடைக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.